Melmalayanur Angalamman கோவில் விடுமுறை நாட்களை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. பக்தர்கள் 100 ரூபாய் தரிசன டிக்கெட் மற்றும் பொது தரிசன முறையில் சுவாமி தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். அறநிலைய ஊழியர்கள் 1000 முதல் 2000 ரூபாய் வரை பணம் வாங்கிக் கொண்டு பக்தர்களை குறுக்கு வழியில் விடுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் பல மணி நேரம் லைனில் நிற்கும் பக்தர்கள் கை குழந்தைகளுடன் கடும் அவதிக்கு உள்ளாகினர். பணம் வாங்கி கோவில் புனிதம் கெடுக்கும் கோவில் ஊழியர்களை டிஸ்மிஸ் செய்ய அறநிலைய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் வலியுறுத்தினர்.
நீங்கண்ணா, நீங்கள் கோயிலில் வேலை செய்கிறீங்களா? நீங்கள் கோயிலில் வேலை செய்கிறீங்களான்ற. பூசாரியா? இப்படி சைடில் வழி விட்றாங்களா? சைடில் விட்றாங்களே, அது தப்பு இல்லையா? அது வயசானவர் விட்டா பரவாயில்ல, எல்லாம் விஐபியாக விட்டுனுக்குறீங்க. மேல்.